Loganathan sir.
வணக்கம் மேடம். வணக்கம்.
வணக்கம்.
Okay madam. அ அன்பு சொந்தங்களுக்கு நான் அன்பான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்றேன் மேடம். அதாவது மேடம், நான் இப்ப இருபத்தி ஒன்பது ஒரு சிஸ்டருக்கு வயசு, அவங்களோட ஹஸ்பண்ட் வயசு வந்து ஒரு முப்பத்தி ஏழு வயசு இருக்கும் அவங்களுக்கு.
வணக்கம்.
ஆ அவங்களுக்கு என்னாச்சுங்கன்னா, குழந்தையின்மை பிரச்சனை இருந்ததுங்க. அவங்க வந்து ம், போகாத இடம் இல்லை. ஒரு மூணு லட்ச ரூபா வரலையும் வெளில போய் செலவு பண்ணியிருக்காங்க. செலவு பண்ணி ட்ரீட்மெண்ட்டு பார்க்கறது கொஞ்சம் சரியாகிறது, திரும்ப அந்த பிரச்சனை வந்துகிட்டே இருந்தது அவங்களுக்கு. ரெகுலரு பீரியட் டைமு சில நேரத்துக்கு வராமல் இருக்கிறது, வயிறு வீங்கிறது, உடம்பு உப்புறது, எல்லா பிரச்சனையும் இருந்தது. இப்போ நான் வந்து கொடுத்து இப்போ சார்ட்ட, நம்ம கும்பகோணம் உலகநாதன் சார் தான் கொஞ்சம் ஆலோசனை அவங்கள்ட்ட கேட்டேன் சார்கிட்ட. அவங்க ஆலோசனைப்படி அவங்களுக்கு வாங்கி கொடுத்தேன். அவங்க ஒரு மாதம் தான் சாப்பிட்டாங்க. ஒரு மாதம் சாப்பிட்டோடனே அவங்களுடைய ரிசல்ட்டே வேற மாதிரி இருந்தது மேடம். அற்ப அற்புதமாக அவங்களுக்கு வந்து அந்த ரெகுலராக அந்த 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 டேட்டுக்கு அவங்களுக்கு கரெக்டாக அவங்க மென்சஸ் வந்து போக ஆரம்பிச்சிருச்சு. உடம்பு ரிலாக்ஸ் ஆரம்பிச்சிச்சு. தூக்கமே இல்லாமல் இருந்திருக்காங்க. இந்த ஒரு மாதத்துக்கு அப்புறம் இப்போ ஒரு நேற்று பேசும்போது அவ்வளோ சந்தோஷமா பேசுனாங்க. இதான் மேடம். நன்றி மேடம்.
பெரிய விஷயம், பெரிய விஷயம். Thank you so much.